வணக்கம் மக்களே, தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்ம ஒரு சூப்பரான ஃப்ரீ ஷிப்பிங் காம்போவும் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் காம்போ பேக்கும் போட்டாச்சுங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மற்ற பிளான்ஸுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு ஆஃபர் தாங்க. என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு 4 பிளான்ஸுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பிளான்ஸ்னாலும் பை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடிஷ்னலாக நீங்கள் ஒரு 120 ருபீஸ் மட்டும் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 ரோஸ் பிளான்ட் வந்து நான் தரப்போகிறேங்க. நீங்கள் காம்போ பேக் பை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது அப்ளை ஆகாதுங்க. நீங்கள் தனியாக வந்து கேட்லாக்ல இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு வாங்குனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து அப்ளை ஆகும். இது மட்டும் இல்லைங்க, இதோட இன்னொரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. மறக்காமல் ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் கிவ் அவேக்கான கேள்வி கேட்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை கேளுங்க. எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, professional courier, Mettur parcel service, இது ரெண்டுத்துலேயும் நம்ம பிளான் சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். Professional courier full soil and reduce சாயிலாகவும், மேட்டூர் parcel சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாயிலும் அனுப்பிட்டு இருக்கோம். ஃபுல் சாயில் ரெடியூஸ் சாயில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் சாயில்னா நர்சரியில் இருக்கக்கூடிய கவரோட அனுப்புவோம். ரெடியூஸ் சாயில்னா மண்ணை குறைச்சி தான் அனுப்புவோம். எந்த சர்வீஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதில் இதில் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் தாராளமாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் கொரியர் சார்ஜஸ் ப்ளஸ் பிளான்ட்டுக்கான அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா, எம்எஸ்எஸ்னா நீங்களே போயிட்டு கொரியர் சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரி வாங்க, என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ரோஸ் பிளான்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பலூன் ரெட் கலர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நம்மக்கிட்ட சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டாக ஸ்டாக் இருக்குது. இப்போவே சொல்லிட்டேன், இது கடைசி பேட்ச் தான். இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இந்த ரோஸ் கிடைக்காது. நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு கிளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 5, ஏன் நல்லா பெரிய செடியாக இருக்கும்போது 10 மொட்டு கூட வச்சு பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. இந்த ரோஸ் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 7 days sandal with pink. நிறைய பேர் வாங்கிட்டு இது எல்லோ கலராக இருக்குன்னு கேட்குறீங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் மாதிரி இருக்கும் லைட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாண்டல் வித் பிங்க் கலர் மாதிரி சூப்பராக வருங்க. பர்சனலாக வீட்டிலேயே வச்சு இந்த 7 days sandal with pink வளர்க்குறேன். இது வந்து இந்த மாதிரி புஷ்டாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாக தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. இது இப்படி தாங்க உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா 7 டேஸில் பியூர் எல்லோ. இதில் பெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கும். லீஃப் இதுக்கும் அதுக்குமே நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்கள் பார்த்தாலே நார்மலாகவே உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியுங்க. இந்த ரெண்டு வெரைட்டியும் இப்போ நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு தான். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக இன்னி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் வந்து கிடைக்கிறது ரேராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து எக்கச்சக்கமாக நம்மக்கிட்ட மறுபடியும் கிடச்சிருச்சுங்க. மிட் நைட் ப்ளூ ரோஸ் தாங்க. சூப்பராக இருக்கும், கலர் அட்ராக்டிவாகவும் செடி நிறைய இதுவும் நல்லா கொத்து கொத்தாக பூ வைக்கக்கூடியது. பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா 2-3 சுற்று வரும். கலர் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இந்த செடியெல்லாம் மோஸ்ட்லி ஸ்டாக் அவுட் ஆகிடுது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை ரோஸுங்க. இந்த பட்டர்ஃப்ளை ரோஸ் எல்லாம் சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்கக்கூடிய பிளான்ட்டாக வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பிங்க் எஸ்கேட் கிட்டத்தட்ட ஸ்டாக் அவுட்டுன்னே சொல்லலாம். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. பட்டர்ஃப்ளை ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பலூன் கொடி ரோஸ். இது வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு அழகாக க்யூட்டாக பூக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளை இருந்து இலை வருதுங்க இல்லையா, அதுக்கு இடையிலேருந்தே மொட்டு வச்சு சூப்பராக பூக்கும் பஞ்சு பஞ்சாக.
இந்த பலூன் கொடி ரோஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக இதை கூட எடுத்துக்கலாங்க. அதை பார்த்தோம்னா மிகவும் அரிதினும் அரிதான காப்பர் ஸ்டீன் ரோஸ் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து காப்பர் ஆரஞ்சுன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. ரெண்டுமே வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. அடுத்ததாக கொத்து கொத்தாக சூப்பராக பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டியான காஷ்மீரி ரோஸ் தாங்க. இந்த காஷ்மீரி ரோஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக சூப்பராக வரக்கூடியது. கொத்து கொத்தாகவும் வைக்கும். அதுவும் இல்லாமல் கலர் நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய சூப்பரான பிளான்ட்டாகவும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. காஷ்மீரி ரோஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. அடுத்ததாக ரொம்ப லோ மெயின்டெனன்ஸாக இருக்கக்கூடிய இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் தான். இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. புதுசாக வந்து இருக்கிற இந்த ரோஸான இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ரோஸுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அர்க்கா பரிமளா. கிட்டத்தட்ட இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் வரிசையில் இதுவும் ஒன்றுங்க. இதெல்லாம் கிடைக்கிறது ரேர் தான். இந்த பிளான்ட் எங்கேயும் கிடைக்காத நம்மக்கிட்ட இப்போ வந்து இருக்குது. இதெல்லாம் பூ நல்லா காம்பு பெருசாகவும் இருக்கும், ஃப்ளவர் நல்லா ஃப்ராக்ரன்ஸாகவும் இருக்குது. பார்த்தோம்னா இந்த ரோஸை நான் தனியாக இது வரைக்கும் ஷார்ட்ஸே போட்டதில்லைன்னு நினைக்கிறேன். மேபி 1 or 2 time போட்டிருக்கலாம், அது எப்போன்னு எனக்கும் தெரியல. பட் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சு அடிகா. இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. கலர் நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்கும். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்குங்க. பெட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப நெருக்கமாகவும் இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டேஜில் அழகாகவும் இருக்கும். பிளான்ட் பாருங்கள், எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் பட்ஸ் வித்து ஃப்ளவரோட தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் டிலைட் ரோஸும் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் ரோஸுங்க. இது வந்து ஒரு கிளைக்கு 3லேருந்து 5 முட்டு வரைக்கும் வச்சு சூப்பராக பூக்கக்கூடியது. நல்லா கலர் டபுள் கலர் ஷேடில் வந்து அதுக்கப்புறம் அப்படியே கலர் வந்து டேர்ன் ஆகுங்க. பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவாகவும் இருக்குங்க இந்த ரோஸ். சில்வர் லைன் ரோஸ் ஒரு 3-4 பிளான்ட்டு தான் ஸ்டாக் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எல்லாம் புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாகவும் ஃப்ளவர் வித் பட்ஸோடையும் இதுவும் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸுங்க. இதுவும் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்குங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த பஞ்சு பஞ்சாக பூக்கக்கூடியது கிட்டத்தட்ட 100, 150, 200, ஏன் 500 மட்டும் கூட வச்சு பூக்குங்க. நல்லா பெரிய செடியாக வளர்ந்துச்சுன்னா பட்டன் பிங்க் ரோஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மினியேச்சர் ரோஸ் தான். கிட்டத்தட்ட ஸ்டாக் காலின்னே சொல்லலாம். உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து ஆந்திரா பண்ணிருங்க. இதுவும் லிமிட்டட் தான் கொண்டு வந்தோம். கண்டிப்பாக அதுவும் ஸ்டாக் இருந்தால் எடுத்துக்கலாங்க. இது மிராபல் பிங்க். நான் வீடியோ எடுத்தேன், அதுக்குள்ளேயே இந்த செடி நான் காலியாகுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சத்தியமாக சொல்கிறேன், இது இப்போ காலி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்தால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. இது வந்து பலூன் ரோஸுங்க. இது வந்து சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2-3 ஸ்ட்ரைப் வரக்கூடியது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் டோன் ரோஸ் தான். பிளான்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிளான்ட் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் லீஃபும் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இது ஸ்கின் டோன் ரோஸு, இதுக்கு பேர் வெண்ணுன்னு சொன்னாங்க. என்னென்னு தெரிஞ்சால் கீழே வந்து அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா சூப்பராக ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய பேரடைஸ் ரோஸ் தாங்க. இது வந்து மைல்டாக ஃப்ராக்ரன்ஸ் வரும். பட் இருந்தாலும் நல்லா பெரிய பூவாக பூக்கும்.
கலர் நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்குங்க இந்த ரோஸ். வாங்க அப்படியே வந்து ஒரு கிவ் அவேக்கு போயிடலாம். கிவ் அவேக்கான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக சாயில் டே, அதாவது வேர்ல்டு சாயில் டே, மண் தினம் எப்போ கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது கூடயே சேர்த்து வந்து நான் இத்தனாவது லைக் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து கமெண்ட்டும் போடணுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து இதில் செலக்ட் ஆவீங்க. வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, இந்த கிவ் அவேலாம் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெகுலராக கிவ் அவே போடுவோம். அதில் நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணுங்க. இந்த ரூலெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தால் மட்டும்தான் கிவ் அவேல செலக்ட் ஆவீங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த லெகர்ஃபீல்ட் ரோஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நைட் அவுல்னு சொல்லக்கூடிய கொடி ரோஸ் தான். இது வந்து பூ ரொம்ப நாளைக்கு இருக்குங்க, ஒரு 20 டேஸ் அந்த மாதிரி கூட இந்த பூ ரொம்ப நாளைக்கு இருக்குது நமக்கு. அதுக்கப்புறம் பேர்ல் ஆரஞ்சில் வந்து பிக் மினியேச்சர் இருக்குது. இதுவும் வந்து கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்காக தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸும் நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குங்க. பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லோ கலர் ஸ்ட்ரைப் ரோஸுங்க. இது மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸுன்னு சொல்கிறாங்க, இதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் பின்னாக் ரோஸுங்க. நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக பூக்கும் அந்த பிளான்ட் இருக்குது. அராபிக் பன்னீர் ரோஸ் மறுபடியும் கொஞ்சம் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். தனியாக வீடியோ போடுற அளவுக்கு இந்த பிளான்ட் கொண்டு வரல, அதனால் தனியாக வீடியோ போடலை. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அர்க்கா பரிமளா ரோஸ், இது சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோஸு. அதுக்கப்புறம் பன்னீர் க்ரீப்பர் ரோஸும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. எல்லா பிளான்ட்டையுமே ஃப்ளவர் வித் பட்ஸ் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான துளிரோட தான் நம்மக்கிட்ட வந்து இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் அவைலபிளாக இருக்குது. பெட்டல்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நெருக்கமாகவும் ஃப்ளவர் சூப்பராகவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸ், நம்ம ஏற்கனவே காட்டணும் இல்லைங்களா, அதே மாதிரி நல்லா பஞ்ச் பஞ்சாக இருக்கக்கூடிய பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. இது சூப்பராக பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது வந்து ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் நமக்கு ஸ்டாக் வந்திருக்கிற ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா போனிகா ரோஸுங்க. நீங்கள் பிளான்ட்டை பாருங்கள், பட்ஸு வித்து ஃப்ளவரோட பஞ்ச் பஞ்சாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா பர்த்டே பார்ட்டி. இதுவும் நல்லா புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக இந்த பர்த்டே பார்ட்டி எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட்டும் உங்களுக்கு மோஸ்ட்லி எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்கும், அழகாக இருக்கும் க்யூட்டாக பார்க்கவும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மூக்குத்தி ரெட் ரோஸ் தாங்க. இதுவும் வந்து நல்லா பெரிய பிளான்ட்டாகவே நமக்கு இதில் ஸ்டாக் இருக்குங்க. வேணுன்றவங்க தாராளமாக இதுவும் எடுத்துக்கலாம். இது சிங்கிள் பெட்டல் சேட்டெல்லான்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து கொடி ரோஸ் 1 or 2 வந்து அவைலபிளாக இருக்குது, ஒயிட் கலர். அதுக்கப்புறம் காப்பர் ஆரஞ்சு ரோஸ், இது எல்லா பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேரான கிடைக்கக்கூடிய எங்கேயுமே கிடைக்காத ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா எடுத்துக்கலாம். Professional courier and Mettur parcel service திரும்பவும் சொல்லிட்டேன், இது ரெண்டுத்துலேயும் பிளான்ஸ் அனுப்புகிறோம். இந்த ஆஃபர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 4+2 ஆஃபர். நீங்கள் 4 அல்லது அதுக்கு மேலே எவ்வளோ செடினாலும் கேட்லாகில் வந்து இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு பை பண்ணிக்கலாம். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு 120 ருபீஸ் நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 ரோஸ் பிளான்ஸ் வந்து நான் கொடுக்க போகிறேங்க. காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சீக்கிரம் மெசேஜ் பண்ணி பிளான்ஸ் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க.